ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 4க்கான தேர்வு முடிவு வந்து எப்போ வரப்போகுது, அது வந்து எந்த மாதம் எந்த தேதியில் வந்து எக்ஸாக்டாக நமக்கு வருவதற்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே சமயம் 90 மார்க்லேருந்து 120 மார்க்குள்ளே எடுத்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து உண்மையாக இல்லையா? நீங்கள் 100 மார்க் எடுத்தால் கூட இந்த வருடம் உங்களுக்கு வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குதா இல்லையா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கு என்ன முன்னுரிமை வச்சவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டு ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரை. உங்களுக்கு ஆல் டீட்டெயில்ஸ் எல்லா நியூஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த TNPSC group 4 எந்த வருஷமுமே வந்து இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. அதாவது யாருமே வந்து பாஸ் கூட ஆகக்கூடாது, ஃபஸ்ட் டைம் எழுதுகிறவங்களாம் சும்மா வந்து ஒரு மினிமம் மார்க்கு கூட எடுக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஒரு டஃப்பாக இருந்தது. கொஸ்டின்ஸ் பேப்பர் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ வந்து எல்லாருமே எல்லா மாவட்டத்தில் உள்ளவங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே கம்மியான மார்க் தான் வந்து எடுத்திருக்காங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக விஏஓவுக்கு வாங்கு வாங்குன்னு படித்தவங்கன்னா கூட கம்மியான மார்க் தான் இந்த வருடம் எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து அவ்வளோ வந்து கொஸ்டின்ஸ் பேப்பர் தப்பாக இருந்தது. அதே சமயம் 15 கொஸ்டின் 20 கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட வந்து தவறான விடை தவறான ஆன்சராக இருந்தது. அதே சமயத்தில் நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா டஃப்பாக இருந்தது. டைம் பத்தலை. முக்கியமான ஒரு விஷயம் தமிழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டைமே வந்து பத்தலை, அந்தளவுக்கு தான் வந்து இருந்தது. இந்த நிலையில் நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று நடக்கணும். ரீ எக்ஸாம் கண்டிப்பாக வந்து எந்த வருஷமுமே வந்து அந்த மாதிரி போராடினது கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் ரீ எக்ஸாமுக்கு நாங்கள் போராடினாங்க. ஆனால் போராடி என்ன பண்ணாலுமே வந்து TNPSC தரப்புலேருந்து இது வரைக்கும் அவங்க ஒரு விஷயம் கூட வந்து சொல்லலை. ஒன்றே ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு அக்டோபரில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு வரும். ரிசல்ட்டு வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு நமக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயம் ஒரு 15,000 10,000த்துலேருந்து 15,000 வேக்கன்சிஸ் வரை இன்க்ரீஸ் பண்ணால் மட்டுமே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த வருடம் எழுதுனவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அவங்க எழுதுனதுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து குறைஞ்சது ஒரு 10,000 வேக்கன்சி ஆனால் இவங்க இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து அடுத்த வருஷம் அப்படிங்கும்போது உங்களுக்கு பாதிக்கு மேலே 6 மாதம் 6-7 மாதம் கழித்து தான் வந்து அடுத்த வருஷம் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனே வந்து வரும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து எந்த விதமான கவர்மெண்ட் எக்ஸாமே வந்து நடத்துவாங்க. எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து நடத்த மாட்டாங்க. ஸோ வந்து ரொம்பவே லேட்டாகும். இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக்கன்சிஸ் நிறையா இன்க்ரீஸ் ஆகும். வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் இந்த வருடமே இந்த ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணி அவங்க அதோடு கூட வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா கவுன்சிலிங்க்கு நிறைய பேர் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கம்மியான மார்க் எடுத்தவங்க, ஃபஸ்ட் டைம் எழுதுனவங்க, வருஷக்கணக்காக படிச்சுட்டு சான்ஸ் கிடைக்காம, அதாவது ஓரளவுக்கு தான் மார்க் எடுக்க முடியுது, அதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியலை, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை லக்கிலி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து கவுன்சிலிங்க்கான அழைப்பு வருதோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா போங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11 லட்சம் பேர் வந்து எழுதியிருக்கிறாங்க. 3935 வேக்கன்சிஸ், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4000 வேக்கன்சிஸ் தான் வந்து இருக்குது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10,000 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா 14,000 வேக்கன்சிஸ் அப்படிங்கும்போது நமக்கு கட் ஆஃப் மார்க்கு ரொம்பவே வந்து குறைய போகுது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ டஃப்பாக இருந்தது. நமக்கு வந்து ஒரு 120 மார்க் நம்ம ஆல்ரெடி வந்து கட் ஆஃப் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ அதோடு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 120 மார்க்லாம் நீங்கள் எடுத்திருந்தீங்க, இல்லை வந்து 90 மார்க்கு 95 மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க, அதே சமயம் வந்து மாற்றுத்திறனாளி, இதே விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர், அதுக்கப்புறம் லோவர் விஷன்ஸ், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 90 100 மார்க்லாம் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த தடவை நீங்கள் வந்து கவுன்சிலிங்ஸ் வர போகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா வந்து மாற்றுத்திறனாளி, லோவர் விஷன்ஸ், இந்த விதவை இவங்களுக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி நமக்கு கட் ஆஃப் வந்து கம்மியாக தான் வரும். வருஷம் வருஷமே கம்மியாக தான் வரும். அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து சென்னை, தூத்துக்குடி, திருச்சி, கோவை இந்த நகரப்புறத்தில் போட்டிகளை விட கிராமப்புறங்களில் போட்டிகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது எழுதுறவங்க வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கம்மியாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு 10 சீட்டு அப்படிங்கும்போது அதில் ஒரு 2 சீட்டு விதவை கணவனாக கைவிடப்பட்டார், ஒரு சீட்டு மாற்றுத்திறனாளிக்கு, இந்த மாதிரிலாம் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கும்போது நீங்கள் கம்மியான மார்க் எடுத்திருந்தா கூட நிறைய பேர் அந்த மாதிரி வேலை கிடச்சிருக்கு.
ஸோ 100 மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் கூட வேலை கிடச்சிருக்கு. ஆனால் எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு கடந்த ஒரு 10 வருஷத்தில் எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4 அவ்வளோ டஃப்பாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், அவ்வளோ டஃப்பாக இருந்தது. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மார்க்கு இந்த தடவை குறையும். ஸோ எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட் எந்த தேதிகளில் வரும், அதுதான் வந்து எல்லாரோட டவுட்டு. ஸோ அக்டோபர் மாதம் வரும், ஓகே. ஆனால் எந்த தேதியில் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த மாதம் தீபாவளி வரப்போகுது, எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ பிஃபோர் நமக்கு தீபாவளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அதாவது அக்டோபர் 20 தேதிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு வந்து மேக்ஸிமம் வந்து விட்டுடுவாங்க. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். தீபாவளி அப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வந்து வந்துடும். ஸோ வந்துடுச்சு அப்படின்னா உங்களுடைய மார்க் ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடு கூட நமக்கு அடுத்த மாதங்களில் வேக்கன்சிஸும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்படி வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு மார்க் குறைவாக இருந்தால் கூட கிடைக்கும். அதே சமயம் கவுன்சிலிங் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் நமக்கு டிசம்பருக்குள்ளேயே வந்து முடிச்சிருவாங்க. ஏன்னா ஜனவரிக்கு அப்புறம் வந்து எந்த விதமான இதுவும் பண்ண மாட்டாங்க, தேர்தல் வர்றதுனால நமக்கு டிசம்பர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங்கு அதெல்லாம் வந்து நவம்பர் டிசம்பர்லேயே வந்து கவுன்சிலிங் எல்லாம் வந்து வச்சுருவாங்க. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிங்க அப்படின்னா அந்த அக்டோபர் மாதம் 20 தேதிக்குள்ளேயே
வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆயிரும். ஸோ எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு முதல் தடவை போட்டியிட்டவங்களாக இருக்கட்டும், வருஷக்கணக்காக போட்டியிடுறவங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு இந்த வருடம் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. Thank you.